வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
அவருடன் இணைந்து இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய ஆசிரியர் தோழிகளுக்கும், சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் எல்லார் பேரையும் சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அருமையான கருத்தெல்லாம் சொன்னாங்க, அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அத்துடன் இந்த மேடையில் இந்த நிமிடத்தில் என்னை நிற்க வைத்திருக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்ச நல்லாற்றலுக்கும் என்னுடைய நன்றிகள். அதோடு இங்கே அழகாய் வீற்றிருக்கும் என்னுடைய அழகு தேவதைகள் புகையா புகையா வீர பெண்மணிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய செல்லமான மக்கள். இந்த மேடையில இந்த நிகழ்ச்சி 12 மணிக்கு தான் ஆரம்பிச்சாங்களா? 12, சாரி, 10:30க்கு இருந்து ஆரம்பிச்சாங்க. நீங்க எல்லாரும் அழகா அமைதியா குவைட்டா இப்ப உட்காந்து கேட்டீங்க பாருங்க, அதுக்கே உங்களுக்கு நீங்களே ஒரு நேரம் சூப்பரா கைத்தட்டுங்க. எல்லா தர்மங்களுக்கும் ஆணிவேர் பெண்கள் தான். இதை நான் சொல்லப்பா, சாஸ்திரம் சொல்லுது. சங்கராச்சாரியர் கூட சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க, பெரியவா சொல்றா அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அது இந்து மதமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும், ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுல நடக்குதுன்னா அதுக்கு வேண்டிய அத்தனை முயற்சிகளையும் சிறப்பா நடக்கிறதுக்கு வேண்டிய அத்தனை இதையும் செய்யறது யாரு சொல்லுங்க? பெண்கள். அப்ப பெண்கள் தான் வீட்டின் கண்கள். இப்ப நான் கொஞ்சம் கடந்த காலத்துக்கு கொஞ்சம் போலான்னு நினைக்கிறேன். நம்ம பெண்கள்லாம் எப்ப படிக்க வந்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? பெண்கள்லாம் 1947க்கு அப்புறம் தான் வந்திருக்காங்க படிக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் படிச்சு அச்சீவ் பண்ணியிருக்காங்க, சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து 1930, 35 அப்பெல்லாம் படிக்க பெண்கள் போனாங்கன்னா எப்படி போவாங்கன்னா, பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டு பெண்கள் போவாங்க. எதுல போவாங்கன்னா குதிரை வண்டியில போவாங்களா, மாட்டு வண்டியில போவாங்களாம். அப்ப அந்த தெரு ஓரத்துல பெண்களுக்கு பெண்கள் தான்ப்பா எதிரி. தெரு ஓரம் பெண்கள்லாம் இருந்துட்டு என்ன தெரியுமா செய்வாங்களா? இப்ப அவங்கெல்லாம் யாருன்னா உங்க பாட்டி, உங்க பாட்டி, உங்க பாட்டிக்கு அப்ப அது முன்னாடி இருந்தவங்க என்னமோ அசிங்கமா போய் ஏதோ செஞ்சுட்டு வர மாதிரி நின்றுட்டு வாசல் நின்று எச்சி துப்புவாங்களாண்டா.
அப்ப எவ்வளவு பெண் அடிமை இருந்திருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் எப்படி முன்னேறணும் அப்படின்னா, அப்ப பாரதியார் இருந்தார். முண்டாசு கவி பாரதி இருந்தாரா? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்குலாம் சொன்னாங்கல்ல, அவங்கெல்லாம் அடிச்சு தோத்துனவர் யாருன்னா பாரதி தான். நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, திமிர்ந்த நாணச்செருக்கு பெண்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாரு. நிமிர்ந்த நடை, நீ ரோட்ல போறப்ப நல்லா போல்டா நிமிர்ந்து போயேன். நேர்கொண்ட பார்வை, நீ அந்தாண்ட அந்தாண்ட பார்க்காம போடா, எவனும் பின்னாடியே வரமாட்டான். நீ லூஸ் மாதிரி இப்படி இப்படி முழிச்சு முழிச்சு போனேன்னு வச்சுக்க, பின்னாடி யாராவது ஃபாலோ பண்ணுவாங்க, கட்டாயம் ஃபாலோ பண்ணுவான். அப்பயும் நீ பயப்படக்கூடாது. எவனாவது உன்னை ஃபாலோ பண்ணிட்டே வரான்னா திரும்பி நின்று ஒரே தடவை என்னடான்னு கேள, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்க, தைரியமா கேட்கணும். கேட்டா எவனும் பின்னாடி வரமாட்டான். யார் ஃபாலோ பண்றாங்கன்னா இந்த பயந்த மாதிரி இருக்காங்க தெரியுமா பெண்கள், பெண் குழந்தைகளா இருக்கீங்கல்ல, அவங்கள தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், இந்த வயசு இப்போ உங்களுக்கு எல்லாம் என்ன வயசு? இன்னும் ஒரு 12 வருஷம் 15 வருஷத்துக்கு கழிச்சு என்ன இருக்கும் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
மஜாவா இருக்குமா?
நான் சொல்றேன், இங்க இருக்கின்ற குழந்தைகள் எல்லாருமே நல்லா படிச்சு கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. ஒரு நிமிஷம் அப்படியே நான் சீக்கிரம் முடிக்க தான் போறேன். நீங்களாம் இருந்தா நீ எங்க இருப்ப தெரியுமா? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஆஃப் ஆயிடுச்சா? ஹலோ, நீங்களே எங்க இருப்பீங்க தெரியுமா? பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பெரிய பதவிகள்ல இருப்பீங்க. நான் சொல்ல 1930 35லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நிறுவனத்திலும் பெண்கள் தான் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு வீட்டுல 2 பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை இருந்தா அதுல இப்பெல்லாம் யார் நல்லா படிக்கிறாங்க தெரியுமா? டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், ஸ்டேட் ஃபர்ஸ்ட்லாம் யார் எடுக்கிறாங்க? அதே மாதிரி நீங்க எல்லாரும் எடுக்கணும். லாஸ்ட் நம்ம 10th public எக்ஸாம்ல நம்ம பிள்ளைங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க? எடுத்திருக்காங்களா? கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை வேணும். நீங்க வாழ்க்கையில நீ எங்க போகணும்னாலும் உனக்கு கல்வி தான்ப்பா. நீ எங்க சுத்தி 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 வந்தாலும் இந்த வயசுல நீ படிச்சினா இன்னும் ஒரு 10-12 வருஷம் கழிச்சு நீ என்ன செய்யலாம்? நல்ல வேலையில இருக்கலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாரையும் என்ன செய்யலாம்? நீ வந்து அவங்கள பாத்துக்கலாம். இந்த வயசுல நீ மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, ஐயா சொன்னாரு காலேஜ் போச்சுன்னா மேரேஜ்ன்னு. ஒரு நிமிஷம் இருங்கப்பா. மேரேஜ் வாழ்க்கை வந்து எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? தெரியுமா?
செங்கோச்ச கிருஷ்ணன் ஒருத்தன் இருந்தான். ஒரு நிமிஷம் இல்ல, நாமெல்லாம் வந்து தியாகத்துக்கே பிறந்தவங்க பெண்கள்லாம். அவன் எப்படி பிறந்தான் தெரியுமா? அவங்க அம்மாட்ட சொல்லிட்டாங்க ஜோதிடர், இன்னும் ஒரு நாழிகை கழித்து பிறந்தா உனக்கு பிறக்கும் மகன் வந்து பெரிய பேரரசனாவான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த அம்மா வந்து அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நாழிகை என்ன பண்ணிட்டாங்க, அந்த பர்த்தை இது பண்ணிட்டாங்க. அதுக்கு அவங்க கடுமையா முயற்சி செஞ்சிருக்காங்க. அந்த அம்மா வலிகளை உணர்ந்திருக்காங்க. அவன் பின்னாடி பெரிய பேரரசனானான். அப்ப பெண்களால தான் எல்லாருமே என்ன செய்ய முடியும்? ஆமா, நீங்க வந்து குடும்பத்தையும் நிர்வகிக்கணும், கணவனையும் பாத்துக்கணும், மாமனார் எல்லாத்தையும் நீங்க அன்பால வாழணும்பா. இப்ப உனக்கு பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து நீ என்னென்னலாம் எதிர்பார்க்கிற? என்ன எதிர்பார்க்கிற? அது எல்லாம் உனக்கு கிடைக்குதா? கிடைக்குது இல்ல? அது அப்படியே நீ திருப்பி கொடுக்கணும். திருப்பி கொடுக்காம எதுவுமே நடக்காது. நீங்க எல்லாருமே அன்பால் உலகத்தை ஆள வேண்டும். கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோட நீங்க எல்லாரும் பெரிய பெரிய வேலைகளை அமர வேண்டும். நாழிகை கொஞ்சம் கம்மியா கொடுத்துட்டாங்க, ரொம்ப பேச முடியல. மறுபடியும் என்னுடைய செல்லக்குட்டிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய உம்மா.
நல்ல குழந்தையும் நல்ல குழந்தையும் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. பிற்கால அன்னைகள், இப்ப குழந்தைகள், குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நல்லா இருக்கணும். கவனி, அவங்க சொன்னாங்க பெரியவங்க சொல்றதை கேட்கணும்னு. கண்டிப்பா பெரியவங்க, தாய் தந்தை, ஆசிரியர்கள் எல்லாம் சொல்றதையும் கேட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து இந்த நிகழ்ச்சியில கவனி, விவசாயம் பத்தியும் விவசாயம், நெல் வகைகள் பத்தி, மூலிகைகள் பத்தி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மருந்து பொருள் தான். இப்ப மருந்து சாப்பிட்டா நிறைய சைடு எஃபெக்ட் வரும். கவனி, பாட்டு பாடிட்டே இருக்க முடியாது நீங்க கவனிக்கிறதுக்காக. சும்மா கவனிக்கிறதுக்காக ஒரு சின்ன 2 லைன் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க கவனிக்கணும், சரியா? இப்ப நிறைய நம்ம டேப்லெட் சாப்பிட்டோம்னா சைடு எஃபெக்ட் நிறைய வரும் இல்லையா? சின்ன சின்ன விஷயம் நிறைய நம்ம மாத்திரை சாப்பிடக்கூடாது. அதுக்காக நிறைய மூலிகைகள் சொன்னாங்க. திரு கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்ம யாமினி பூங்கா நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் கருவூல பணியாளர் ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும் நம்முடைய மேல்குமாரமங்கலம் கணித பட்டதாரி ஆசிரியர் திரு ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் SMC தலைவர் அம்மா அவர்களுக்கும் நம்மளுக்கு மிக நல்ல கருத்துக்களை சொன்னாங்க. அவர்களுக்கு மிக தாழ்மையான நன்றிகளை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hello, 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 hello.
ஹலோ, எப்படியும் 12:20 ஆகும். அது வரைக்கும் ஹலோ சொல்லலான்னு பார்க்குறேன், முடியாமல் வருது உங்களுக்கு. நான் சொல்கிறதுல நீங்கள் சொல்லுவீங்களா? Hello hello hello, check check, 1 2 3 1 2 3. நான் பார்க்கறதும் பார்க்குறேன், நீங்கள் பார்க்குறேன்னு சொல்கிறீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இணைகின்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இணைகின்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமே வைக்கும் என்றால் செப்பெருவு நாயமக்கு துணையாளாம் என்று எல்லாம் வல்ல தாய் தமிழை வணங்குகின்றேன். இங்கே ஒரு அருமையானது ஒரு நிகழ்ச்சி, உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி. இங்கே வந்திருக்கக்கூடிய சபையை அலங்கரிக்கின்ற சான்றோர்களுக்கும் அவையை அலங்கரிக்கின்ற ஆன்றோர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த கைத்தட்டல் ரெண்டு விதமான கைத்தட்டல் இருக்குது. ஒன்று நல்லா இருக்குன்னா கை தட்டுவாங்க, இல்லை பேச்சு முடிக்கிறதுக்கு கை தட்டுவாங்க. நீங்கள் எந்த ரகத்தில் கை தட்டுனீங்க? இப்போ நல்லா இருக்குன்னு கை தட்டுனீங்களா, இல்லை டல்லாக இருக்குன்னு கை தட்டுனீங்களா? மகிழ்ச்சி. அருமையானது ஒரு நிகழ்ச்சி இந்த பள்ளியில். இது வெளி அரங்கத்தில் நடந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். என் குறித்த அறிமுகம் தேவையில்லை, ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கேன் சார். மார்க்கெட்டில் நீங்கள் இல்லை, நீங்கள் வந்தீங்க, நானும் வந்தேன் அப்படின்னு சொல்ல வரீங்க, அதானே? இல்லை, உங்களோடு ஒரு அருமையானது ஒரு நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டு இதற்கு முன்னாள் மேனாள் தலைமை ஆசிரியை அம்மா அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சி. அதில் வந்திருந்தோம். என் பெயர் ஆறுமுகம். மேல்குமாரமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கணித பட்டதாரி ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நீங்களாம் இங்கிலாந்து எலிசபெத் ராணியோட பேத்திங்களா?
குமாரமங்கலம் உங்கள் கவனி அமைதியாரு. யார் அப்படின்னா கவனி. நிறைய இடங்கள்ல தமிழ்ல சிறப்பான
உண்ணப்படும் தேனே, ஓ புத்திக்குள் உண்ணப்படும் தேனே. இப்படி நாம் புத்தியால் உண்ணப்படுகின்ற தேனாக விளங்குகின்ற என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கத்தை குழந்தைகள் தின விழாவிற்கு ஆலோசனைக்காக சிறப்பு கருத்தாளராக அழைத்த நம் பள்ளி தலைமை இங்கு உதவி தலைமை ஆசிரியராக அவருடன் உறுதுணையாக இருக்கும் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், மேலும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் யாமினி ஊறுகாய் நிறுவனர் அவர்களுக்கும் கவிதை கணேசன் மிக அழகான நல்ல சாதனை புரிந்து உலகளாவிய வகையில் அனைத்து சான்றுகள் பெற்றுள்ளார்.
அம்மா கவனி. என்னுடைய கவனி.
உள்ள நிறைய விஷயங்கள் இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு ஆங்கிள் ஒவ்வொரு வேறு நம்மளுக்கு கைரேகை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே கைரேகை இருக்கா? உலகத்தில் படைச்ச எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரி கைரேகை இருக்கா? அப்போ என்ன, எல்லாருமே நம்ம தனித்தனி பிறகு தான். ஒரு தாய் தகப்பன் கிட்ட நம்ம பிறந்திருக்கிறோம், அதான் விஷயம். உயிர் வந்து ரெண்டாவது, உயிருக்கும் உடலுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கு. உயிர் இல்லைன்னா உடல் கிடையாது, உடலை பணம் தான். அப்போ நம்ம உயிர் இருக்கும்போது நிறைய விஷயங்களை நேசிக்க கற்றுக்கோங்க. அதுவும் விவசாயத்துறையில் நிறைய நேசிங்க, நிறைய வித்தியாசமாக நிறைய. இப்போ பீஸா வருது, பீஸா என்ன பொருள், உடம்பு கெடுது. அதே மாதிரி இன்னைக்கு வெளியில லேஸ் விற்கிறாங்க, அவங்க மனசு குலுங்கும். இதெல்லாம் நீங்க பழகிக்கோங்க. ரெண்டா வித்தியாசமா யோசனை பண்ணுங்க. விவசாயத்துறையில நிறைய வித்தியாசமா பண்ணுங்க. இது வித்தியாசமா வித்தியாசம் நிறைய பொருள் கண்டுபிடிக்கலாம். அதில் அந்த மாதிரி கண்டுபிடிச்சா நான் யாமினி ஃபுட் ப்ராடக்ட், நம்மளது வந்து ஊறுகாய் மட்டும் இல்லை, ஒரு 27 விதமான ஊறுகாய். அது என்னுடைய எண்ணமே என்னன்னா சர்வீஸ் பண்ணணும் மக்களுக்கு. ஏதாவது போட்டாங்க 30 வருஷத்துக்கு முன்னாடி.
இன்றைக்கும் அதை பெரிய வரவேற்பு இருக்கு. சமீபத்தில் நான் தயார் பண்ண இந்த பிரண்ட ஊறுகாய் பூண்டு வந்து இப்போ திருநெல்வேலினா என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? திருநெல்வேலினா என்ன என்ன ஃபேமஸ்? அல்வா. அது எப்படி அல்வா எல்லா கடையிலும் தான் கிடைக்குது. ஆனால் இன்றைக்கும் நம்ம திருநெல்வேலினா அல்வான்றோம்ல, அந்த மாதிரி பண்ருட்டிக்கு பிக்கிள்ஸுக்கு நான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் விளம்பரம் பண்ணல. விளம்பரம்னா அது வேற ரூட்டில் பண்ணிட்டு இருக்கேன், மக்கள் இடத்துல பயன்படுற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். டிவி மீடியாவுக்குலாம் நான் இதுவரையிலும் போகல. ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு ஐஜி இங்கே எஸ்பியாக இருந்தவர் மனோகர்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சென்னையில் இன்னும் இருக்கிறாரு. அவர் ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் அங்கே அந்த ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வருது, சார் உங்கள் ப்ராடக்ட் வந்து நாங்கள் இப்போ சென்னை போத்தி பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மட்டும்தான் நம்ம ப்ராடக்ட் கிடைக்கும். ஒரு 18 டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் டைரக்ட் சேல்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஏஜென்சி கொடுத்தா அது நிறைய விஷயங்கள் ரிட்டர்ன் வருது, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஐஜி அவர் எனக்கு எஸ்பி மூலியமாக ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி உங்கள் சார் பூண்டு ஊறுகாயும் இந்த பொடியும் பரண்ட பொடியும் இன்னொன்று ஏதோ ஒரு ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறாரு அப்படின்னு.
9th
நானும் சரி ஃபேக்கு போல இருக்கேன், எவனோ ஒருத்தன் நம்மளை ஏமாத்துறாங்களேன்னு நினச்சிட்டேன்.
சுமித்ரா பாய் அங்கதான் பேசுறீங்க, அங்கதான் பேசுறீங்க.
அவர் என்ன சொல்கிறாரு, சார் முதல்ல உங்கள் ஜிபே நம்பர் அனுப்புங்க அப்படின்றாரு. அனுப்பிச்சிட்டு பணம் எவ்வளோன்னு சொல்லுங்க, பணம் அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் சொல்லிட்டார் ஐயா. இன்னும் அவர் வாட்ஸ்அப்லேயே பேசியிருக்கிறாரு, என்கிட்ட ஸ்பீக்கர்லேயே போட்டு பேசியிருக்கிறார், அது ரெக்கார்டில் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, சரி நான் எதுவும் ஃபேக் போல இருக்கு, சரி வரட்டும் பணம் தான் அனுப்பிச்சிடலாம். உடனே நான் ப்ராடக்ட் வச்சு சரி எப்படி இருந்தாலும் ஐஜி பேசினார். அவர் மனசில் வந்து அவர் அவ்வளோ குறிப்போட பேசி நம்ம ப்ராடக்டை வாங்குறாரு. வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் ஜிபே வந்ததுக்கப்புறம் பணம் சரக்கு அனுப்பிச்சிட்டு உடனே ஜிபே வந்துடுது ஆச்சுங்களா. அப்போ அதில் கவரிங் லெட்டர் ஒன்று எழுதி அனுப்பிச்சேன். நான் இத்தனை வருஷம் ஆரம்பித்தேன், எங்களோட ஒரு ப்ராடக்ட்லாம் போய் ப்ராடக்ட்டை பார்த்துட்டு அதில் வந்து சின்ஸ் வந்து 1989ன்னு போட்டிருக்கோம். நான் ஏன் இன்னும் இப்படியே இருக்கிறாரு, இவர் மேலே கொண்டு வரணும் அப்படின்ட்டு அவர் எஸ்பி கிட்ட சொல்லி சென்னையில் ஒரு குரூப்பு ஆரம்பிக்க சொல்கிறார், இயற்கை உணவே மருந்து அப்படின்ட்டு ஆரம்பிச்சுட்டு மறுநாள் எனக்கு அவர் எஸ்பி ஃபோன் பண்ணுறாரு. இப்போ இது சமீபத்தில் 20 நாளைக்கு முன்னாடி நடந்த கதை. பண்ணிட்டு சார் உங்களை வச்சு ஐஜி சொல்லிட்டாரு, குரூப் அவர் திருத்துறைப்பூண்டி வந்தாருன்னா உங்களை நேரில் பார்க்குறேன்னு சொன்னார் அப்படின்ட்டு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி ஆரம்பிச்சு நீங்கள் என்னென்ன மெசேஜ் அனுப்பணும் இதில் போடுங்க. அதில் வந்து முக்கியமாக 7 கலெக்டரு, 6 ஐஜி, நிறைய பெரிய விஐபி 5000 பேர் இருக்கிறாங்களா. எனக்கு இதில் என்னன்னா இருக்கார் சந்தேகம் ஒன்றுமே தெரியாது. நாங்கள் இப்போ சமீப காலமாக நாங்கள் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி இன்றைக்கி அவர் டெல்லி கவர்மெண்ட்டில் இருக்கிறாரு. எதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நட்புன்றது ரொம்ப முக்கியம். எண்ணம், சிந்தனை, செயல். முதல்ல உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டு 2 பேர் 3 பேரோ 4 பேரோ தேர்ந்தெடுத்துக்கோங்க. நம்ம நிறைய பேருன்றது அவசியம் இல்லை.